எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நாட்டு குதிரையில் பெண் குதிரை, உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு அஞ்சு வரும். நல்ல ஒரு குணம் உள்ளது. வண்டி பழக்கம், ஏர் சவாரி, பொதி சுமக்கிறது, இந்த மாதிரி எல்லா பழக்கமும் உள்ள குதிரை. எந்த சேட்டையும் இல்லாத குதிரை. ஒன்பது சுழி சுத்தம். இருக்கிறது திண்டுக்கல் நம்ம ஷேக் பாய்கிட்ட இருக்க. நல்ல மனுஷன், குதிரை மேலே நிறைய ஒரு பற்று உள்ள ம மனிதர் அவர். அவர்கிட்ட தான் இருக்க. உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணுங்கள். வண்டியிலையும் போகும், ஏர் சவாரியும் போகும், பொதி சுமக்கிறதும் உண்டு. பொதி சுமக்கிற குதிரைங்கள்லாம் அமைதியாக இருக்கும். அது மாதிரி நல்ல குணங்கள் உள்ள ஒரு பெண் குதிரை, ஒன்பது சுழி சுத்தத்தில், நல்ல உடம்புல, திண்டுக்கல்லில் இருக்க. இதனுடைய விலை யாருக்காவது வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள். நான் அவருக்கு நம்பர் தரேன், நீங்களே பேசுங்க. இல்லைன்னா நான் நான் விலை கேட்டு கூட சொல்கிறேன். குதிரை நல்லா இருக்கு, மிஸ் பண்ண வேணாம். ஏன்னா டபுள் போன் பாடியில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். Urgent sale. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.